Hello friends, welcome to Learners Factory. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆன்லைனில் நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குறப்போ அந்த பொருள் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து தேவையான பொருளாக, அது நம்ம நம்முடைய தேவையை பூர்த்தி செய்தா அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். என்னோட நீங்கள் Learners Factory சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. இப்போது அமேசான் டாட் இன்ல இருக்கேன் நான். இப்போது அமேசானில் போயிட்டு இப்போ கார்னுக்கு ஒரு ஆக்சலரி கேபிள் வந்து நான் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ சர்ச் பாக்ஸில் போய்ட்டு எப்பவும் போல் ஆக்சலரி கேபிள் அப்படின்னு கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வரும். அதில் பெஸ்ட் செல்லர் ஆப்ஷன் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ரேட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்கப்போ நம்ம நம்மளுடைய தேவை என்னங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் நான் கிளிக் பண்ணுறேன். மற்ற ஸ்க்ரீன்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் தான் அது. முக்கியமாக இதில் வந்து காருக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே டுவெண்ட்டி டூ தௌசண்ட் பீப்புள் வந்து ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் the ரேட்டிங்ஸில் வந்து உங்களுடைய கேள்விகள்லாம் வந்து ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. அதாவது உங்களுக்கு அதை யூஸ் ஆகுமா அந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறத இந்த ஆன்சர்ஸ் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் ஆனால் ஸ்பெசிஃபிக்காக நமக்கு தேவையான ஒரு விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இங்கே அமேசான் டாட் இன் வெப்சைட்டில் லுக்கிங் ஃபார் ஸ்பெசிஃபிக் இன்ஃபோ அப்படின்னு ஒரு சர்ச் பாக்ஸ் இருக்கும். அதில் போயிட்டு உண்மையாகவே இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு காருக்கு யூஸ் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் நீங்கள் இங்கிலீஷ் நாலேஜ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் கார் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு என்டர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே இங்கே பாருங்களேன், கார் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இது எடுத்துகிட்டு வருது. அதாவது காரில் இது யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ரிவ்யூவாக கொடுத்துருக்கிறவுடைய எல்லா ரிவ்யூஸும் வந்து எடுத்து ரிட்ரீவ் பண்ணி காட்டுது. இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா compatible with devices with standard three point five mm audio jack அப்படின்னு சொல்லிட்டு laptop car home auxiliary studio அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா காரில் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். முக்கியமாக இங்கே ஒரு கியூ அண்ட் ஆன்சர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். Is it compatible for car அப்படின்னா yes me using in car only அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி will it connect in car phone to play music, yes அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Auxiliary cable has both three point five mm jack, so your phone and car audio player should have three point five mm jack அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, உங்கள் ஃபோனில் இருக்கிற ஆடியோ அவுட்புட் வந்தும் அதே மாதிரி காரில் இருக்கிற அவுட்புட் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Most of the audio jacks வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலரி போர்ட் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து அதை மேலே வந்து இது கம்மியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. ஸோ இப்போ இந்த ஸ்பெசிஃபிக்கான இன்ஃபர்மேஷனை பார்க்கும்போது என்னோட நம்ம காரில் வந்துட்டு இது பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதை தெரிஞ்சுக்கிற மூலியமா என்னன்னு கேட்டிங்கன்னா டைம் சேவ் ஆகுது. ஒரு ப்ராடக்ட்டை வாங்கிட்டு நீங்கள் திருப்பி ரிட்டர்ன் அனுப்பி மறுபடியும் வந்துட்டு அந்த ப்ராடக்ட்டுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தேவையானதை ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷனை பார்த்து இப்படி தான் வந்துட்டு நம்ம வாங்கி வாங்கிக்க முடியும். இது அமேசானில் ஒரு ஆப்ஷன் இது இருக்குது, இந்த சர்ச் ஆப்ஷன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Learners Factory சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங் Learners Factory. மட்டும் நல்ல வீடியோவில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.